அனைவருக்கும் வணக்கம். ஒரு வகுப்பில் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே ஒரு பையன் தான் ஃபஸ்ட் ரேங்க் எடுப்பான். ஏன்னா அவன் ரொம்ப நல்லா படிப்பான், ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கும்னு நினச்சிட்டே படிப்பான். அவன் பேர் வந்து பார்த்திங்கன்னா மோகன். ஆனால் இந்த டைம் வந்து அவன் செகண்ட் ரேங்க். சரி பரவாயில்ல, நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போகிறான். ரிப்போர்ட் கார்டை அப்பாட்ட காமிக்கிறான். அவங்க அப்பா வாங்கி பார்த்துட்டு ஆச்சரியப்படுறாரு, கொஞ்சம் கோவம் படுறாரு. என்னப்பா எப்போவுமே நீ தான் ஃபஸ்ட் ரேங்க் எடுப்ப, இந்த தடவை ஆச்சரியமாக நீ செகண்ட் ரேங்க் எடுத்துருக்கிற, என்ன காரணம், யார் கிளாஸில் ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்பா முருகன் தான்ப்பா ஃபஸ்ட் ரேங்க்கு அப்படின்னு சொன்னோடனே இவங்க அப்பாவுக்கு கோபம் அதிகமாகிடுது. ஏன்னா அவங்க அப்பா என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஏன்பா முருகன் யார் தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஏங்கப்பா யாராக இருந்தால் என்ன அப்படின்னு சொல்லி மோகன் சொன்னதுக்கு, நம்ம தோட்டத்தில் கூலி வேலை செய்கிறோட பையன்தான் வந்து முருகன் அப்படின்னு சொன்னதுக்கு மோகன் வந்து, அதனால் என்னப்பா, அந்த பையன் ஃபஸ்ட் ரேங்க் எடுத்தால் சந்தோஷம் தானே, நான் தானே எப்பவுமே எடுத்துகிட்டு இருக்கிறேன், ஒரு டைம் வந்து அந்த பையன் எடுத்துடணும் தப்பு இல்லையே, அவன் என்னை விட அந்த அளவு நல்லா படிச்சிருக்கிறான், நல்லா எழுதியிருக்கிறான், அஞ்சாவது படிக்கிற பையன் அவ்வளோ அழகாக பேசுது. உங்கள் அப்பாவுக்கு எச்சா கோவம் வந்துடுது. நம்ம தோட்டத்தில் கூலி வேலை செய்கிறான் அவங்க முருகனோட அப்பா, அவன் பையன் ஃபஸ்ட் ரேங்க் எடுத்து நீ செகண்ட் ரேங்க் எடுத்தால் எனக்கு என்ன மரியாதை அப்படின்னு சொல்லி கோவமாக எழுந்து சைன் கூட போடாமல் எழுந்து போயிடுறாரு பொருட்களில். அப்புறம் மோகனுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அவங்க அம்மாட்ட போய் சைன் வாங்கிக்கிறான். அடுத்த நாள் வந்து எல்லாத்துக்கும் சம்பள நாள் வருது. எல்லாத்துக்கும் கூலி தொழிலாளி எல்லாத்துக்கும் சம்பளம் கொடுக்குறாரு மோகனோட அப்பா. அந்த வரிசையில் யார் நிற்பா? முருகனோட அப்பாவும் நிற்கிறாங்க. ஆனால் எல்லாத்துக்கும் சம்பளம் கொடுத்துரும், முருகனுக்கு மட்டும் கொடுக்கவே இல்லை. முருகனோட அப்பா திரும்ப பின்னாடியே போகிறாரு. ஐயா ஐயா, நீங்கள் இன்னும் எனக்கு சம்பளம் கொடுக்கல, நீ எங்கிட்ட கடன் வாங்கினில்ல, அதை முதல் திருப்பி கொடு, அந்த கடனை முழுசாக 50,000 வாங்கினில்ல, அந்த கடனை முழுசாக திருப்பி கொடு, அப்புறம் சம்பளத்தை கேளு அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்புறம் முருகனோட அப்பாவுக்கு வந்து ஒன்றுமே புரியல. ஐயா நான் தான் வந்து வட்டி கரெக்டாக கட்டிட்டு வரேன்ல, இன்னும் டைம் இருக்குதுல்ல, கரெக்டாக நான் அந்த டைமில் உங்களுக்கு எல்லா பணத்தையும் திருப்பி நான் கொடுத்துருவேன், எனக்கு கூலி கொடுத்துருங்க ஐயா, எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு எனக்கு விட்டுட்டீங்க, இந்த கூலி இருந்தால் தான் எங்கள் வீட்டில் இன்றைக்கி சாப்பாடு செய்ய முடியும், நான் காயெல்லாம் வாங்கிட்டு போகணும், கொடுங்க ஐயா அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாரு. ஆனால் வந்து மோகனோட அப்பா கண்டுக்கவே இல்லை. அவர் பாட்டுக்கு ஸ்பீடாக போகிறாரு. கல் தடுக்கி என்ன ஆச்சுன்னா கிணத்துக்குள்ளே விழுந்துடுறாரு. இன்னும் எதுவுமே யோசிக்காமல் முருகனோட அப்பா கிணத்துல குதித்து அவரை காப்பாற்றிடுறாரு. அப்புறம் இவருக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுது. யாருக்கு? மோகனோட அப்பாவுக்கு. நான் ரொம்ப திமிராக நடந்துக்கிட்டேன், சின்ன பசங்களுக்கு இருக்கிற மெச்சூரிட்டி கூட எனக்கு இல்லை, என் பையன் கூட சொன்னான், அதனால என்ன முருகன் ஃபஸ்ட் ரேங்க் எடுத்தா என்ன, நான் எடுத்தா என்ன, அவன் நல்லா படித்தான் அதனால எடுத்தான், இதில் என்ன இருக்குதுன்னு சொன்னால், நான் புரிஞ்சுக்காமல் உன் மேலே வந்து கோவப்பட்டேன், உன் சம்பள பணத்தை கூட கொடுக்க மாட்டேன்ட்டேன், நீ எனக்கு 50,000 கொடுக்கணும்ல, அது கொடுக்க வேண்டாம், நீ எனக்கு என் உயிரையே நீ காப்பாற்றிருக்கிற, அந்த 50,000 நீ சும்மாவே வச்சுக்கோ அப்படிங்கிறாரு. அப்போ கூட வந்து முருகனோட அப்பா என்ன சொல்கிறாரு, வேண்டாங்க ஐயா, அடுத்தவங்க பணம் எனக்கு வேண்டாம், நான் வட்டி கரெக்டாக கட்டிட்டு வரேன், இன்றைக்கி கொடுக்க வேண்டிய சம்பளத்தை மட்டும் எனக்கு கொடுங்க, நான் வந்து எப்போ கொடுக்கணுமோ கண்டிப்பாக அந்த 50,000 திருப்பி கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ இந்த கதையில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா,